வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். உத்தரப்பிரதேச முதலமைச்சராக வந்திருக்கிற ஆதித்யநாத் என்ற சாமியார் அடிக்கின்ற கூத்துகள் எல்லை மீறி போய்கொண்டு இருக்கின்றன. அந்த மாநிலத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் கன்வார் யாத்திரை என்ற புனித யாத்திரையை ஒரு சில பக்தர்கள் புறப்பட்டு செல்வார்களாம். இவர்கள் போகும் வழியில் அத்திமரங்கள் இருப்பது அபசகுணமாம். அதற்காக அத்திமரங்களை வெட்டுவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் உத்தரப்பிரதேச முதலமைச்சர். மூட நம்பிக்கையின் உச்சமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. நாளை குறுக்கே போகும் பூனைகளை வெட்டுவதற்கு கூட இவர் உத்தரவு போடுவார். காக்கை கற்றுவது பாவம் என்று சொன்னால் காக்கைகளை பறக்க விடாமல் தடுத்து விடுங்கள் என்று கூட இவர் உத்தரவு போடுவார். ஒரு ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட கோமாளிகளும் முதலமைச்சர்களாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். கேட்டால் இவர்கள் ஆன்மீகம் என்று சொல்லுகிறார்கள், இந்துத்துவம் என்று சொல்லுகிறார்கள். மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.